செம்மணி மனித புதைகுழி விவகாரம் பூதாகரமாக மனித மனங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி வருகின்ற இந்த நேரத்தில் மட்டக்களப்பு குறுக்கல் மடம் இடத்தில் படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகின்ற எழுபத்தி இரண்டு முஸ்லிம் மக்கள் பற்றிய சர்ச்சையை நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருந்தார் முஸ்லிம் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராவ் ஹக்கீம் கொழும்பில் இருந்து கல்முனை வழியாக காத்தான்குடி வந்து கொண்டிருந்த பெண்கள் சிறுவர்கள் ஹஜிக்க்கள் உட்பட எழுபத்தி இரண்டு முஸ்லிம்களை

முப்பத்தி ஐந்து வருடங்களாக காத்து கிடந்து எத்தனையோ தேர்தல் மேடைகள் கிடைத்து மௌனமாக கடந்து சென்று அவர் நீதி அமைச்சராக இருந்த காலத்தில் கூட இந்த சம்பவம் பற்றி நீதி கட்டு வாயை திறக்காத ஹக்கீம் செம்மணி புதைகுழி விவகாரம் தமிழ் மக்களுக்கான பச்சாத்தாபத்தை பெற்று வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இதற்காக துடித்தழுந்து பேச விளைகின்றார் என்கின்ற கேள்வி பல்வேறு தரப்புகளாலும் எழுப்பப்பட்டு வருகின்றது கேள்விகள் சர்ச்சைகள் அனைத்தையும் கடந்து இதற்கென்று தெரியாமலேயே உயிர் நீத்த அந்த உறவுகளுக்கான நீதி நிச்சயம் கிடைக்க வேண்டும் அரசியல் நோக்கங்களை கடந்து அந்த உறவுகளுக்கு இஸ்லாமிய மார்க்க முறைப்படியிலான சடங்குகள் செய்யப்பட்டாக வேண்டும் அந்த படுபாதக செயலை புரிந்த குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்பட்டேயாக வேண்டும் அந்த வகையில் மாத்திரமல்ல கொல்லப்பட்ட அந்த அப்பாவி முஸ்லிம்களுக்கு நீதி கோரி யார் குரல் எழுப்பினாலும் அந்த குரல்களின் ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்காமல் உண்மையான மனிதத்துவத்தின் கடமை சரி இனி விடியத்திற்கு வருவோம் குறுக்கல் மடம் கிராமத்தில் எழுபத்தி இரண்டு முஸ்லிம்கள் கொல்லப்பட்ட சம்பவத்தில் சம்பந்தப்பட்டதாக ஒரு தமிழ் ஆயுத அமைப்பின் மீது முஸ்லிம்கள் நேரடியாக குற்றம் சுமத்துகின்றார்கள் காத்தான்குடி மற்றும் ஈராவூர் பள்ளிவாசல்கள் படுகொலைக்கும் குறிப்பிட்ட அந்த தமிழ் ஆயுத அமைப்பின் மீதே அவர்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள் அவர்கள் குற்றம் சுமத்துகின்ற அந்த தமிழ் ஆயுத அமைப்பு தற்பொழுது இயங்க நிலையில் இல்லை அந்த ஆயுத அமைப்பு முற்றாகவே விட்டது ஆனால் முஸ்லிம்கள் மீதான அந்த படுகொலைகள் நடைபெற்ற காலகட்டத்தில் குறிப்பிட்ட அந்த ஆயுத அமைப்புக்கு பொறுப்பு வகித்த பொறுப்பாளர் தற்பொழுதும் உயிருடன் இருக்கின்றார் அந்த ஆயுத அமைப்பின் சர்வ அதிகாரமும் பொருந்திய கட்டளை தளபதியாக பதவி வகித்துக் கொண்டிருந்த கருணா என்று அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் தற்பொழுதும் அரசியல் களத்தில் குலோச்சிக்கொண்டிருக்கின்றார் எனவே குருக்கள் மடம் சம்பந்தமான படுகொலைகளுக்கு நீதி விசாரணை வேண்டுமென்று உண்மையிலேயே யாராவது விரும்பினால் உடனடியாக கரோனாவை விசாரிக்க வேண்டும் அந்த காலகட்டத்தில் கரோனாவுக்கு தெரியாமல் கிழக்கில் ஒரு சிறு காரியம் கூட நடப்பதற்கு சாத்தியமில்லை குறுக்கள் படுகொலை சம்பவத்தில் முஸ்லிம்களால் சம்பந்தப்பட்டிருப்பது உண்மையானால் அது கருணாவின் கண் அசைவின் சந்தர்ப்பம் இருக்கின்றது எனவே கருணா உடனடியாக விசாரிக்கப்பட வேண்டும் கொல்லப்பட்ட முஸ்லிம்களின் உடலங்கள் எங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றன என்ற தகவல்கள் கருணாவிடம் இருந்து பெறப்பட்டு அந்த சடலங்கள் இஸ்லாமிய மார்க்கப்படியான கடமைகளை செய்து அவை மறுபடியும் அடக்கம் செய்யப்பட வேண்டும் அப்பாவி முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பற்றி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சில தமிழ் அரசியல்வாதிகளும் வேண்டுகோள் விடுத்து வருகின்றார்கள் உண்மையிலேயே அவர்களது கோரிக்கைகள் நியாயமானவைதான் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுதுமே ஒரு சம்பவத்தின் ஒரு பக்கத்தை மாத்திரம் அடிக்கடி தொடர்ந்து பேசி வருகின்ற போது காலப்போக்கில் உண்மையான வரலாறு மறைந்துவிடும் அதனால் தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் பிரமுகர்கள் போன்ற சம்பவங்கள் பற்றி வாய் திறக்கின்ற போது அந்த சம்பவங்களின் பின்னணி பற்றியும் அந்த சம்பவம் இடம்பெற்ற காலச்சூழல் பற்றியும் சேர்த்து பேசினால் உண்மையான வரலாறு பதியப்படுவதற்கு அவை காரணமாக அமைந்துவிடும் குருக்கள் மட சம்பவம் இடம்பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு என்பது தமிழ் முஸ்லிம் உறவில் என்றுமில்லாத விரிசல்கள் ஏற்பட்டு இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான விரோதம் உச்சம் தொட்டுக் கொண்டிருந்த காலகட்டம் இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான கலவரம் இலங்கையின் கிழக்கு மாகாணம் முழுவதிலும் நடைபெற்றுக் கொண்டிருந்தன முஸ்லிம் ஊர்காவல் படையும் ஜிஹா என்ற முஸ்லீம் ஆயுத அமைப்பும் ஸ்ரீலங்கா அரச படைகளுடன் இணைந்தும் தனியாகவும் கிழக்கு மாகாணம் முழுவதிலும் தமிழ் மக்களை கொலை வெட்டி திரிந்த காலகட்டம் அது உதாரணத்திற்கு சில சம்பவங்களை மாத்திரம் இங்கு பகிர்ந்து கொள்ளுகின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் திகதி அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறையில் தமிழ் மக்கள் வசிக்கும் பிரதேசத்திற்குள் நுழைந்த முஸ்லிம் ஊர்காவல் படை அங்கு வாழ்ந்து வந்த தமிழ் மக்கள் மீது வாள்களினால் பெட்டி தாக்குதல்களை நடத்தினார்கள் மக்கள் அங்கிருந்த கண்ணகியம்மன் கோயில் மற்றும் காளி கோவிலில் தஞ்சமடைய ஓடிச் சென்ற அவர்களை துப்பாக்கிகளினால் கொலை செய்தார்கள் ஸ்ரீலங்கா படையினரும் முஸ்லீம் ஊர்காவல் படையினரும் அன்றைய தினம் மேற்கொண்ட தாக்குதலில் தம்பிராசா என்கின்ற மாணவன் உட்பட முப்பத்தி ஏழு அப்பாவி தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சேவியர்புரம் என்கின்ற குறவர் பழங்குடியினர் வாழ்ந்து வந்த கிராமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி என்று அழைக்கப்படுகின்ற பாதை வழியாக பதினெட்டு டிராக்டர்களில் துப்பாக்கிகள் கத்திகள் வாள்கள் கூடாரிகள் சகிதமாக அந்த கிராமத்திற்குள் நுழைந்த முஸ்லிம் காடையர்கள் அங்கு வாழ்ந்து வந்த மக்களை கிராமத்தின் நடுவில் ஒன்று கூடும் படி கட்டளையிட்டார்கள் திரட்டப்பட்ட மக்களில் இருந்து இளைஞர்களை பிரித்தடுத்து அத்தனை பேரையும் முன்னிலையில் சித்திரவதை செய்து படுகொலை செய்தார்கள் அச்சமடைந்த மக்கள் காடுகளை நோக்கி ஓடிச் சென்ற போது அவர்களது வீடுகளையும் கோவில்களையும் உடைமைகள் அத்தனையையும் தீக்கிரையாக்கினார்கள் சேவியர் புற படுகொலைகள் பற்றி மினியக்கா மாசன்னா போன்ற பெண்கள் வழங்கிய சாட்சிகள் இன்றைக்கும் பொது தலங்களில் இருக்கின்றன தமது கிராமம் மீது தாக்குதல் நடத்திய முஸ்லிம் காடியர்கள் அக்கறை பெற்றைச் சேர்ந்தவர்கள் என்றும் தங்களுக்கு நன்கு பரிச்சயமானவர்கள் என்றும் அவர்களை தங்களால் அடையாளம் காண்பிக்க முடியும் என்று அவர்கள் கூறிய சாட்சியங்களை கேட்பதற்கோ அல்லது நடவடிக்கை எடுப்பதற்கோ யாருமே அந்த நேரத்தில் இருக்கவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி மட்டக்களப்பு நகரில் இருந்து வடக்காக பதிமூன்று மைல்கள் தொலைவில் அமைந்துள்ள சித்தாண்டி என்ற தமிழ் கிராமம் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் முஸ்லீம் ஊர்காவல் படையினராலும் சுற்றி வளைக்கப்பட்டு அங்கிருந்த மக்கள் பல நூற்றாண்டுகள் பழமையான ஆலயத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார்கள் அவர்களில் இருந்து எண்பது பொதுமக்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களது கண்கள் கைகள் கட்டப்பட்ட நிலையில் கிராம எல்லைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு வைத்து சுட்டும் வாள்களினால் வெட்டியும் படுகொலை செய்யப்பட்டார்கள் முஸ்லிம் ஊர்காவல் படையினரே அந்த படுகொலைகளை செய்ததாக அந்த கிராமத்து மக்கள் சாட்சி பகர்கின்றார்கள் அதே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் அந்த பகுதியில் வாழ்ந்து வந்த ஐம்பத்தி ஏழு தமிழ் இளைஞர்கள் கிராம எல்லைகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அவர்களுக்கான குழிகளை அவர்களை தோண்டும்படி கட்டளையிடப்பட்டு அதன் பின்னர் அவர்கள் கொல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டார்கள் பொத்துவில் என்கின்ற தமிழ் கிராமம் அச்சம் காரணமாக அங்கு வாழ்ந்து வந்த தமிழ் மக்கள் பொத்துவில் மிதலிஸ்ட மகாவித்தியாலயத்தில் தங்கியிருந்தார்கள் இவர்களில் நூற்றி முப்பத்தி இரண்டு பேர் ஸ்ரீலங்கா ராணுவத்தினராலும் முஸ்லிம் ஊர்காவல் படையினராலும் பிடித்து செல்லப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அங்கிருந்த வெட்டை வழி ஒன்றில் உயிருடன் போட்டு எரித்து கொல்லப்பட்டார்கள் ராஜதுரை கமடநாதன் என்கின்ற மூன்று வயது குழந்தை மற்றும் தம்பியார் தேவசுந்தரம் என்கின்ற எழுபது வயது முதியவர் உட்பட அந்த சம்பவத்தில் கொல்லப்பட்ட நூற்றி பத்து பேரின் விவரங்கள் பொது வெளியில் இருக்கின்றன இந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி நடைபெற்றிருந்தது இலங்கையின் கிழக்கில் அமரர் தர்மரத்னம் என்பவரின் தென்னந்தோட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அமைக்கப்பட்ட ஒரு தமிழ் கிராமத்தின் பெயர் திராய்க்கணி திராய்க்கணிக்கு கிழக்கு பக்கத்தில் ஒலிவில் என்கின்ற கிராமமும் தெற்கு பக்கத்தில் கிராமமும் அமைந்துள்ளது இந்த கிராமத்தில் குடும்பங்கள் வீடுகளில் வாழ்ந்து வந்தார்கள் அனைவருமே தமிழர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி நூற்றி ஐம்பது பேர் கொண்ட முஸ்லிம் குழு ஒன்று கத்திகள் வாட்கள் பொல்லுகள் போன்ற ஆயுதங்கள் சகிதமாக கிராமத்திற்குள் நுழைந்து அந்த கிராமத்தை சூறையாட ஆரம்பித்தார்கள் மக்கள் ஓடி சென்று அங்கிருந்த பிள்ளையார் கோவிலில் தஞ்சமடைந்தார்கள் திராய்க்கேணியில் இருந்த மக்களின் வீடுகளை எரித்த முஸ்லிம் காடிகர்கள் பிள்ளையார் கோவிலுக்குள்ளும் நுழைந்து அங்கு அடைக்கலம் புகுந்திருந்த மக்களை வாள்களால் வெட்டியும் கத்தியால் குத்தியும் தாக்குதல் நடத்தினார்கள் முஸ்லிம் குழுக்களின் தாக்குதலில் குழந்தைகள் பெண்கள் முதியவர்கள் உட்பட மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தார்கள் முன்னூற்றி நாற்பதிற்கும் அதிகமான வீடுகளும் அந்த கால கணிப்பின்படி எழுபது மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களும் எரியூட்டப்பட்டன இந்த குறித்த விசாரணை குரல் கொடுத்து வந்த திராய்க்கணி கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் மயிலப்பூடி என்பவர் ஏழாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டார் இதே போன்றுதான் சத்துருக்குண்டான் படுகொலையும் மட்டக்கிழப்பு நகரில் இருந்து வடக்காக இரண்டு கிலோமீட்டர் தொலிவிலுள்ள சத்துருக்குண்டான் கிராமம் சத்திருக்குண்டான் பணிச்சேடி கொக்குவில் போன்ற பிரதேசங்களில் வாழ்ந்து வந்த மக்கள் அனைவரையும் கைது செய்த ஸ்ரீலங்கா ராணுவத்தினர் அவர்களை முஸ்லிம் ஊர்காவல் படையினரிடம் ஒப்படைத்தார்கள் பெண்கள் அவர்கள் பாலியல் சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களது மார்பகங்கள் கால்கள் வெட்டப்பட்டு துடிக்க துடிக்க கொல்லப்பட்டார்கள் கைது செய்யப்பட்ட ஐந்து குழந்தைகள் உட்பட அறுபத்தி ஏழு சிறுவர்கள் அந்த சம்பவத்தில் வெட்டியும் சுட்டும் கொல்லப்பட்டார்கள் பதினேழு ஆண்கள் அங்கங்கள் வெட்டப்பட்டு சிதைக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள் அந்த சம்பவத்தில் மொத்தம் இருநூற்றி ஐந்து தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் அந்த படுகொலை சம்பவத்தில் கந்தசாமி கிருஷ்ணகுமாரன் என்ற ஒரியொரு இளைஞன் மாத்திரமே பலத்த காயங்களுடன் தப்பி வந்து நடைபெற்ற கொடுமைகளை வெளிப்படுத்தினார் கத்தோலிக்க பேராயர் பணிமனை மற்றும் சிவில் சமூகம் அவரது அந்த சாட்சியினை பதிவு செய்திருந்தது முஸ்லிம் கூர்காவல் படை எப்படி வெறி கொண்டு அந்த படுகொலைகளை புரிந்தது என்று கிருஷ்ணகுமார் கூறிய சாட்சியின் ஒலிப்பதிவு தற்பொழுதும் பேராயர் அலுவலகத்தில் இருக்கின்றது அந்த நேரத்தில் மட்டக்கிழப்பு சிவில் சமூக அமைப்பின் தலைவராக இருந்த அருணகிரிநாதன் என்பவர் ராணுவத்தினரால் மிரட்டப்பட்டு அமைப்பில் இருந்து வெளியேறும்படி நிர்பந்திக்கப்பட்டார் இப்படி இலங்கையின் கிழக்கு மாகாணம் என்பது வன்முறைகளினாலும் கலவரங்களினாலும் நிறைந்துவிட்டிருந்த ஒரு ஆண்டுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதி இலங்கையின் முஸ்லிம்கள் பிரதேசம் ஸ்ரீலங்கா அரசபடைகளின் உதவியுடன் வாழ்ந்து வந்த பல கிராமங்கள் திட்டமிட்டு ஸ்ரீலங்கா அரசபடையின் உதவியுடன் முஸ்லிம் ஜிஹாத் மற்றும் முஸ்லிம் ஊர்காவல் படை போன்ற ஆயுத பிரிவுகளால் அழிக்கப்பட்டு கொலை செய்தும் விரட்டியும் அங்கிருந்த மக்கள் துரத்தி அடிக்கப்பட்டு இன்று முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற கிராமங்களாகவே அங்கிருந்த பல கிராமங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன மீனோடைக்கட்டு ஆனமை பாலமுனை திராய்க்கேணி உலுவில் சம்மாந்துரை கரவாகு தீகவாவி மாந்தோட்டம் கொண்டைவெட்டுமான் செம்மணி குளம் தங்கவேலாயுதபுரம் உடும்பன்குளம் போன்ற பாரம்பரிய தமிழ் கிராமங்கள் ஸ்ரீலங்கா படையின் துணையுடன் முஸ்லிம் ஆயுத குழுக்கடினால் இன அழிப்புக்கு உள்ளான கிராமங்கள் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் மாத்திரம் நிந்தவூர் முருகன் கோயில் ஈரமுனை பிள்ளையார் கோவில் கரவாகு காளி கோவில் சம்மாந்துரை காளி கோவில் காரைதேவு கண்ணகியம்மன் கோவில் அட்டப்பள்ளம் மீனாட்சி அம்மன் கோயில் உட்பட சுமார் பதினேழு இந்து ஆலயங்கள் முஸ்லிம் ஆயுத குழுக்கடனால் உற்று முழுதாகவே அழிக்கப்பட்டன அந்த காலகட்டத்தில் அவற்றில் சில முஸ்லிம்களின் மதம் சார்ந்த மண்டபங்களாகவும் சந்தைகளாகவும் பின்னர் மாற்றவும் மட்டக்கிழப்பு ஒட்டைமாவடி சந்தியில் இருந்த காளிகோவில் இன்று முஸ்லிம்களின் சந்தியாக மாற்றப்பட்டிருக்கின்றது அந்த கோவிலின் மூலஸ்தானம் இருந்த இடத்தில் இன்று மாட்டிறச்சி கடை அமைக்கப்பட்டிருக்கின்றது கோட்டை மாவடியில் இந்து ஆலயமும் இந்து மயானமும் இருந்த இடத்தை அபகரித்து முஸ்லிம்களின் சந்தை கட்டிட தொகுதியை அமைத்ததாக பகிரங்கமாக பெருமை பேசிய ஹிஸ்புல்லாவுடன் தான் என்று தமிழரச கட்சி கையொத்து அரசியல் செய்து வருகின்றது இந்த ஹிஸ்புல்லா ஆயுதங்களை தாங்கி தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்தாரோ அந்த ஹிஸ்புல்லா அங்கம் வகிக்கின்ற முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்துதான் தமிழரசு கட்சி இலங்கையின் கிழக்கில் தனது பிரதேச சபைகளை தற்பொழுது செயற்படுத்தி வருகின்றது ஆகவே அது உட்பட அங்கே இருக்கின்ற ஓட்டமாடி மத்தியில் இருக்கின்ற ஆதார மண்டபம் பாலச்சனையில் இருக்கிற கட்டிடங்கள் பாடசாலைகள் புதிய புதிய அங்கே இருக்கின்ற அவ்வளோ அநேகமான புதிய அத்தனை என்னுடைய நிர்வாக காலத்தில் திறக்கப்பட்டது அந்த அங்கிருந்து ஓட்டமாடி மக்களுக்கு ஒரு பிரதேசம் கட்டுவதற்கு பிரதம் காணி இருக்கவில்லை ஒரு தேவைக்கு இருக்கவில்லை அப்பொழுது இருந்த அந்த சவக்காலை அதை அதில் கட்டுவதற்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது இருந்தவர் நான் முன்னின்று அந்த அந்த காணியை முழுமையாக நான் தான் பெற்றெடுத்தேன் நான் நான் அரசுக்கு எடுத்தேன் மற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தபோது அந்த அதிகாரத்தை பயன்படுத்த முழு சவற்காலையை நான் தான் பொறுப்பேற்றேன் ஜோசப் ராஜசிங்கம் உட்பட அப்போது இருந்த எம்பிக்கள் மிக கட்டுமையாக என்னை எதிர்த்தார்கள் நான் அதை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று இருந்தாலும் அதை நான் பகிரங்கமாக அந்த காணியை பொறுப்பேற்று தான் அந்த காணியிலே மர்க்கஸ் சீலகம் லைப்ரரி போஸ்டர் எல்லாம் நாம் கட்டி நாம் கட்டம் செய்த நாம் செய்தோம் ஓட்டமாவடி மாவடி போஸ்டர்ஸ் நாங்கள் கட்டினோம் அந்த காணியை நான் எடுத்து அவ்வளோ அந்த முழு காணியை நாங்கள் எடுத்தோம் கட்டும் ஆர்ப்பாட்டம் பிரச்சனை புலிகள் எனக்கு மரணம் அணிவித்தார்கள் இவ்வளோ எதிர்த்தார்கள் என்னோடு இருந்தபோது அந்த காணியை முழுமையாக பொறுப்பேற்று நாங்கள் எடுத்து தான் அதில் போஸ்டர்ஸை கட்டி குவாட்டஸை கட்டி அதனோட பிரதேசத்துக்கான பிரதேசத்துக்கு நான் தான் கட்டினோம் ஆகவே அது அவ்வளவு நாங்கள் செய்தோம் அதில் தான் மர்க்கசு காணிவ படைத்தோம் அதை கொண்டு தான் இப்பொழுது கட்டப்பட்டிருக்கின்ற மார்க்கட் ஓட்டமாடி அதுவும் நான் தான் கட்டினேன் அதுவும் ஒரு கோயில் காணி எவ்வளோ பிரச்சனை இருந்தது இந்த அதிலே கோயில் கட்டப்பட்டிருந்தால் ஓட்டமாடி நேரத்தில் கோயில் இருந்திருக்கும் அதை மறந்து விடக்கூடாது நான் அதில் கோயில் இருந்த காணியை எவ்வளோ பிரச்சனை இருந்தது அப்போது இருந்த எம்பிக்கள் துயராஜசிங்க மிக கடுமையாக எதிர்த்து மிக கடுமையான நான் மாவட்ட அபிவிருத்தி கொடுத்தார் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தித்தால் அந்த காணியை நான் பொறுப்பேற்றேன் பொறுப்பேற்ற கொடுத்து ஓட்டமாவடி பள்ளிவாசலுக்கு அதிலே நாங்கள் ஒரு மாக்கட்டை கட்டினார் நிதி ஒதுக்கீடு செய்தேன் நியாய பேசி வருகின்ற தமிழ் அரசியல்வாதிகளிடம் நாங்கள் மிக வினயமாக கேட்டுக் கொள்வது ஒன்றை நீங்கள் நீதிக்காக தாராளமாக குரல் கொடுங்கள் எந்தவித இன மதத்தையும் காரியத்தை செய்யுங்கள் அது உங்களுடைய உரிமை ஆனால் வரலாற்றை திரிப்பதற்கு தயவு செய்து துணை போக வேண்டாம் நீங்கள் உங்களை ஒரு ஜனநாயகவாதிகளாக உலகிற்கு காண்பிப்பதற்காக முஸ்லிம் மக்கள் சார்பில் பச்சாத்தாபம் வெளியிட்டு நல்ல பெயரை உங்கள் அரசியல் வாழ்க்கையில் தாராளமாக சம்பாதித்துக் கொள்ளுங்கள் அந்த விடயத்துக்குள் நாங்கள் வரவே இல்லை ஆனால் வேளை அந்த காலத்தில் நடைபெற்ற அனைத்து சம்பவங்களையும் நேர்மையாக வெளியிடுங்கள் உண்மைகளை உள்ளபடியே பதிவு செய்யுங்கள் இரண்டு தரப்பிலும் நடந்த நியாயங்களையும் அநியாயங்களையும் வெளியிட்டு உண்மையான வரலாறு பதியப்படுவதற்கு உதவி செய்யுங்கள் அப்படி செய்ய தவறினால் தமிழ் இனம் ஒரு வன்முறை கும்பல் என்கின்ற பிள்ளையான வரலாறு பதியப்படுவதற்கு நீங்களும் நாங்களும் துணை போனவர்களாகிவிடுவோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வீரமுனை என்கின்ற ஒரு பாரம்பரிய தமிழ் கிராமம் இவ்வாறு முஸ்லிம் ஆயுத குழுக்களினாலும் ஸ்ரீலங்கா அரச படைகளினாலும் குறிவைத்து அழிக்கப்பட்டது என்கின்ற ஒரு வரலாற்று பதிவுடன் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன் வீரமுனை என்கின்ற கிராமம் வரலாற்றுக்கு முந்தைய காலத்து பழமையான ஒரு தமிழ் கிராமம் சுற்றவும் முஸ்லிம்களால் சூழப்பட்டிருந்த அந்த கிராமத்தை கையகப்படுத்தும் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலேயே ஆரம்பிக்கப்பட்டிருந்தது குடிமோதையில் இருவருக்கிடையே ஏற்பட்ட ஒரு சிறிய சச்சரவை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி வீரமுனை கிராமத்திற்குள் சம்மாந்துறையைச் சேர்ந்த முஸ்லிம்கள் நுழைந்து வீரமுனை தமிழ் கிராமத்தில் இருந்த அத்தனை வீடுகளையும் எரித்துச் சாம்பலாக்கினார்கள் அந்த கிராமத்தில் அந்த நேரம் சுமார் நான்காயிரம் தமிழர்கள் வசித்து வந்தார்கள் அத்தனை பேருமே வீரமுனை கிராமத்தை விட்டு வெளியேறி அயல் கிராமங்களில் அகதிகளாக வாழ வேண்டி நிர்பந்திக்கப்பட்டார்கள் அதன் பின்னர் தமிழ் மக்கள் படிப்படியாக அந்த கிராமத்தில் மீள குடியேறி வாழ்ந்து வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தமிழ் முஸ்லிம் இனக்கலவரம் ஏற்பட்டது சந்தர்ப்பம் பார்த்துக் கொண்டிருந்த முஸ்லிம்கள் வீரமுடை தமிழ் கிராமத்தை குறிவைத்தார்கள் குறிவைத்தார்கள் எப்படி மறுபடிய வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி வீரமுனை கிராமத்தை சுற்றி வளைத்த ஸ்ரீலங்கா விசேட அதிரடிப்படையினரும் முஸ்லிம் ஊர்காவல் படையினரும் வீரமுனை பிள்ளையார் கோவிலுக்கு முன்பாக மக்களை திரட்டினார்கள் வயது வாரியாக அவர்களை பிரித்து நிறுத்திவிட்டு பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் அறுபத்தி ஒன்பது பேரை கைகளையும் கண்களையும் கட்டி வாகனங்களில் ஏற்றிக்கொண்டு சென்றார்கள் அவ்வாறு ஏற்றிக்கொண்டு செல்லப்பட்ட தமிழர்கள் சம்மாந்துறை மர்ஜான் முஸ்லிம் பாடசாலையில் அடைத்து வைக்கப்பட்டு முடியுமானவரை சித்திரவதை செய்யப்பட்டார்கள் அந்த அறுபத்தி ஒன்பது பேரில் ஐம்பது பேர் கொல்லப்பட்டதுடன் அருகில் இருந்த காட்டுப்பகுதிக்குள் அவர்களது சடலங்கள் புதைக்கப்பட்டன அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மறுபடியும் வீரமுனை கிராமத்தை சுற்றி வளைத்த முஸ்லிம் ஊறுகாவல் படையினர் அங்கிருந்த ஐம்பத்தி ஆறு தமிழ் இளைஞர்களை கதர கதர கைகளையும் கண்களையும் கட்டி இழுத்து சென்றார்கள் முஸ்லிம் ஊர்காவல் படையினரால் கட்டி இழுத்துச் செல்லப்பட்ட அந்த இளைஞர்களுக்கு என்ன நடந்தது என்று இன்று வரை தெரியாது அத்தனை பேரும் கொல்லப்பட்டு அவர்களது சடலங்கள் இதன் தெரியாத ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் மூன்றாம் தேதி ஸ்ரீலங்கா விசேட அதிரடிப்படையின் உதவியுடன் மறுபடியும் வீரமுனை கிராமத்தில் இருந்த பாடசாலையை சுற்றி வளைத்த முஸ்லிம் கூர்காவல் படையினர் அங்கு கல்வி கற்றுக் கொண்டிருந்த பத்து தமிழ் மாணவர்களை அழைத்துச் சென்றார்கள் அந்த மாணவர்கள் பின்னர் வெளிந்து காணாமலாக்கப்பட்டார்கள் ஜூலை மாதம் பத்தாம் திகதி வீரமுனை அகதி முகாமுக்குள் நுழைந்த முஸ்லிம் கூர்காவல் படையினரும் ஸ்ரீலங்கா அதிரடி படையினரும் அங்கிருந்த மாணவர்களை கடத்தி சென்று படுகொலை செய்தார்கள் மறுநாள் பதினோராம் திகதி பிடித்துச் செல்லப்பட்டு அந்த மாணவர்களை தேடி சவளக்கடை என்ற இடத்திற்கு சென்ற வீரமுனை கிராமத்தைச் சேர்ந்த பதிமூன்று பெண்களும் கடத்தி செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டார்கள் பதினாம் திகதி அகதி முகாமில் இருந்த எட்டு பெண்கள் தங்களுடைய வீடுகளை பார்வையிடுவதற்காக கிராமத்திற்கு சென்றபோது மல்பத்தை சோதனை சாவடியில் வைத்து கைது செய்யப்பட்டு அவர்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் படுகொலை செய்யப்பட்டார்கள் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மறுபடியும் வீரமுனை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று பாடசாலை மாணவர்கள் உட்பட முப்பத்தி இரண்டு தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்டு பின்னர் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தமது குடும்பத்தினருடன் பயணம் செய்த எட்டு ஆசிரியைகள் கடத்தப்பட்டு பின்னர் காணாமலாக்கப்பட்டார்கள் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி நான்கு பெண்கள் ஒரு குழந்தை உட்பட வீரமுனை கிராமத்தைச் சேர்ந்த பதினெட்டு பேர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார்கள் ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் திகதி வீரமுனை அகதி முகாமுக்குள் ஆயுதங்கள் சகிதமாக நுழைந்த முஸ்லிம் ஊறுகாவல் படையினர் கத்திகள் வாழ்கள் கொண்டு அங்கிருந்த அகதிகள் மீது தாக்குதல் நடத்தினார்கள் வீரமுனை பிள்ளையார் கோயிலின் வண்ணக்கர் தம்பிமுத்து சின்னத்துறை மற்றும் இரண்டு கைக்குழந்தைகள் உட்பட பத்து அகதிகள் அந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டார்கள் ஒரு குழந்தை மூன்று துண்டுகளாக வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக அங்கிருந்த சாட்சிகள் கூறுகின்றன அந்த சம்பவத்தில் காயமடைந்து உயிருக்காக போராடிக் கொண்டிருந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு அயலில் இருந்த சம்மாந்துறை முஸ்லிம் வைத்தியசாலை மறுப்பு தெரிவித்திருந்தது அதன் பின்னர் அவர்கள் அம்பாறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட போதும் வைத்தியசாலைக்குள் நுழைந்து அங்கு காயப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த மூன்று தமிழர்களை கடத்திச் சென்று காணாமலாக்கியிருந்தார்கள் ஸ்ரீலங்கா ராணுவத்தில் அந்த நேரத்தில் கடவையாற்றிய லத்தீப் என்கின்ற முஸ்லீம் அதிகாரியே வைத்தியசாலையில் இருந்த நோயாளிகளை கடத்தி சென்றதாக சாட்சிகள் தெரிவிக்கின்றன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரை வீரமுனையைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பது பொதுமக்கள் முஸ்லிம் குருகாவல் படையினராலும் ஸ்ரீலங்கா அரச படையினராலும் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் இரண்டாயிரம் வீடுகள் முற்றாக எரியூட்டப்பட்டிருந்தன அந்த காலகட்டத்தில் இடம்பெற்ற தமிழ் முஸ்லிம் கலவரத்தின் ஒரு சிறு உதாரணம் மாத்திரம்தான் இந்த வீரமுடை படுகொலை சம்பவம் தமிழர்களுக்கு எதிராக அம்பாறை மாவட்டத்தில் நடந்திருந்த இன சுத்திகரிப்பின் ஒரு சிறிய துளிதான் இந்த வீரமுடை சம்பவம் இதனை போல பல நூறு சம்பவங்கள் தமிழர்களின் ரத்தத்தினால் எழுதப்பட்டுள்ளன இலங்கை வரலாற்றில் இந்த நாட்டிலே முஸ்லீம்களுக்கு என்று முஸ்லீம்கள் அதிகமாக வாழுகின்ற ஒரே ஒரு மாகாணம் இந்த மாகாணம் தான் இந்த சமுதாயம் கிழக்கிலே மாத்திரம்தான் அந்த உரிமையை கேட்க முடியும் எங்கட மறைந்த மாபெரும் தலைவர் அஷ்ரப் இன்றைக்கு நான் கல்முனையில் பேசும்போது ரொம்ப சொன்னேன் இந்த கட்சியை உண்டாக்கினது இந்த போராட்டம் செய்கிறது எல்லாமே இந்த மாகாணத்தை கைப்பற்றி இந்த ஆட்சியை கைப்பற்றி இந்த முதலமைச்சரை கைப்பற்றுறதுக்கு தான் ஒரு முஸ்லீம் முதலமைச்சராக வந்தால் ஒரு முஸ்லீம் முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்டால் அதுக்கு பிறகு புலிக்கு இந்த வடகிழக்கு தமிழர்களின் தாயம் சொல்லிடுமா சொல்லுங்க முடியாது இப்ப சொல்றா கேட்டா வடகிழக்கு தமிழர்களின் தாயகமாங்க ஒரு முஸ்லீம் முதலமைச்சராக வந்தா அதுக்கு பிறகு சொல்லிடுமா அதுக்கு பிறகு என்னன்னு சொல்லுவோம் இந்த மாகாணம் இந்த மண் முஸ்லீம் கடிந்ததும் தாயகம் என்று தானே மாறணும் அதுக்கு பிறகு தமிழர்களோட தாயகம் சொல்லு மகாஜியார் சொல்லு ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி